நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. போடி டைப்பில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. வாயில குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குன்ற பட்சத்தில் ஃபுல்லாகவே மடி எடுக்கும். மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நேரம்லாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்திலே ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே கறந்த மாடு. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்திறனை பா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினெட்டு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பாலுக்கான உத்தரவாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. விவசாய இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இல்லை ஒரு ஹெச்எஃப்ல போடி மாடாக வேணும், அதிக கறவைத்திறனில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல ஒரு ரேர் கலரான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே புதுவாயாக தாங்க இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. ஈத்து மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுத்துருங்க. அதனால் கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும். நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே இரண்டாம் ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது வரைக்குமே கறந்த மாடு. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் குறைஞ்ச ஒரு பதினேழு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட பாலுக்கு உத்தரவாதியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக பேசிக்கலாங்க. இந்த மாட்டோட குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாங்க. விவசாய இடத்துல மேய்ச்சல் மாதிரி வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் நல்ல செவல சட்டையில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக ஒரு பதினெட்டு லிட்டர் கறவையில் நல்ல மூலட்சணமான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வருங்க, அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த மாடாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு மாடு வாங்காதீங்க. ஒரு டைமாச்சும் மாட்டை போய் நேரில் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு மாடு வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி கலரில் நல்ல ஒரு கரவர்க்கமான மாடுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடு தாங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து தாங்க. மாட்டோட மடி செட்டு பாருங்கள், ஃபுல்லாக மடி இருக்குதுங்க. மாடு இளம் கறவை மாடுங்க. கன்று இன்று இரண்டு நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நாட்களான அழகிய காளை கன்றுன்னு இருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோ கடைசியில் இருக்குது. அதனால் வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். காரி காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சொல்லி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடாக இருக்குதுங்க. வாங்கிட்டில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்லா தெளிவான காம்பு செட்டில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து பதினேழுலேருந்து பதினெட்டு வரைக்கும் கறந்த மாடு. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் போனால் மாட்டை கறவை கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி வாங்க முடிஞ்சாலும் அதே மாதிரி வாங்கிட்டு வாங்க. இல்லைனாலும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அதனால் ஒரு பதினாறு பதினேழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகளத்தில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நேரில் போகாமல் தயவு செஞ்சு யாரும் மாடு வாங்காதீங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் ஜெகதாப்பி போகிற வழியில் மஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊரில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டு பாலாவட்டு விலையாவட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லலாம் அதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிறேங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.